இந்த குரு இந்த குரு பயிற்சி என்ன பண்ணுன்னா, குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இப்போ குரு மாறுது. இப்போ குருவுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து தனக்காரகன். தனம்னா உங்களுக்கு தெரியும், பணம். பணம் இல்லைன்னா வாழ முடியாது. தனக்காரக தங்கம் அது நிறைய சேரும். அப்புறம் தனக்காரகன், யோகக்காரகன், போகக்காரகன், எத்தனையோ பேர் சொல்கிறாங்க குருக்கு. அப்போ தனன்றது என்னன்னு தெரியும், போகன்றது என்னன்னு தெரியும், மனைவி ஸ்தானம், தங்கம், அப்புறம் வீடு கட்டுற வாய்ப்பு எல்லாமே இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா தனக்காரகம், யோகக்காரகம், புத்திரக்காரகம். ஏன்னா வந்து வாரிசுன்னு ஒன்று ம மனுஷ ரீதியில் தேவைப்படுது. அப்போ குழந்தை பாக்கியம், கல்யாணம் அமைப்பு, பணம், வீடு கட்டுறது, இதெல்லாம். அப்புறம் உத்தியோகத்தில் ஒரு மேல், அதாவது வந்து தனக்காரகம், யோகக்காரகம், அது மாதிரி அதிகாரத்தை கொடுக்குறாரு இல்லையா குரு. அப்போ மேல் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு, அரசியல், இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு குரு. அப்போ இந்த குரு பயிற்சி பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வருது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ரிஷபத்துக்கு மறுபடியும் அப்போ வருவார்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவார். அப்போ இந்த குரு வந்து என்னென்ன பண்ணுறாருன்னா, கல்யாண காட்சி பண்ணுறாரு, பணத்தை கொடுக்குறாரு, அப்புறம் வந்து வீடு கட்டுற வாய்ப்பு கொடுக்குறாரு, புத்திர பாகிஸ்தானத்தை கொடுக்குறாரு, உயர் பதவிகளை கொடுக்குறாரு, அரசியலில் ஒரு சிறந்த செல்வாக்கான இடத்த கொடுக்குறாரு. இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய ஜென்ரலான ஒரு பலன். இது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ணுதுன்னா, இப்போ வந்து இப்போ மேஷ ராசி ஒரு உதாரணத்துக்கு மேஷத்துலேருந்து ஜென்மத்துல இருந்தார். ஜென்மன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு. உடம்பு என்ன சொல்லும், மைண்டு. நமக்கு ஏற்கனவே மைண்டு ரிலாக்ஸாக இருந்தால் தான் எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு எட்டு மணி நேரம் தூங்கினா தான் மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்தடுத்த வேலை செய்வோம். ஒரு தூக்கம் வரலன்னா ஆகும், மன ரீதியாக பாதிக்கப்படுறோம். எல்லாத்துக்கும் காரணம்னா மனம்தான். அது வந்து ஜென்மத்தில் இருக்கிறார். அதே மாதிரி ரெண்டுக்கு வந்துட்டாருன்னா அது குரு உட்கார இடம் பாழ். குரு வந்து சில பேர் சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடோடி கோடி புண்ணியம், குரு பார்க்குற இடம் தான் சுபிட்சம், குரு உக்கார இடம் பாழ் தான். அப்போ வந்து மேச ராசிக்கு ஜென்மத்தில் குரு உக்காந்திருந்தா மன ரீதியான பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஜென்மத்தில் இருந்தால் கூட மன ரீதியான குழப்பங்கள், போராட்டங்கள் இருந்தால் கூட அஞ்சாம் பார்வையா வந்து உங்களுக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ பூர்வீக புண்ணியஸ்தானம்னா புத்திர பாக்கியம், அது நல்லா இருக்குது. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், அப்போ கல்யாணம் பண்ற வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையா பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையா பாக்கியஸ்தானம். பாக்கியன்றதுன்னா நம்ம பேங்க்ல சேர்த்து வச்சு ஒரு பேங்க் டெபாசிட் மாதிரி. இப்போ நான் பா ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் என் பாக்கெட்டில் ஒரு ஐநூறு ரூபாய் நான் தர்மம் பண்ணக்கூடியது. அது இந்த மூணு விஷயத்துல நல்லது பண்றார். அதாவது வந்து ஜென்மத்துல குரு உக்காந்து மன ரீதியான குழப்பங்கள் உண்டு பண்ணாலும் அஞ்சாம் பாரியா புத்திர பாக்கியத்தையும் குழந்தை பாக்கியம், ஏழாம் பாரியா கலத்திரஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு மனைவி குடும்பம்ன்றது எவ்வளவு முக்கியம். அப்போ நல்ல சுபகாரியம் நடக்கணும். அப்போ அந்த கலத்திரஸ்தானத்தை கொடுக்குறார். அதே மாதிரி ஒன்பதாம் பாரியா குரு பார்க்குறார். அஞ்சு ஒன்பதாம் பாரியா பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம், தர்மம் பண்ணக்கூடிய வாய்ப்பு. இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய பாது. பொதுவாக அந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா தனம், யோகம், புத்திர காரகம், பதவி உயர்வு, இதெல்லாம் கொடுக்குறது தான் குருவுடைய வேலை. வணக்கம்.